அன்பின் வழியது உயிர்நிலை. யார் வேணா சொல்லலாம். புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவ்வளவுதான், பரிசுக்கு போயிடலாம். அடுத்தது அடையக்கூடிய அல்லது தேடி போனோம்னா அது அடையக்கூடிய பாதை எது? நம்ம உயிர் இருக்கு இல்லையா? நம்ம எல்லாத்துக்கும் உயிர் இருக்கு இல்லையா? உயிர் தானே முக்கியம். அந்த உயிர் வந்து எதனோட வழியில இருக்குதாமா? அன்பினோட வழியில தான் இருக்கு. அந்த உயிர் நிலைச்சிருக்கிறது எங்க இருக்குது? தேவையில்லை. அன்புக்கு அறிவே தேவையில்லை. அன்பு யார் யார்கிட்ட வேணா காட்டலாம். அன்புங்கிறது அதான் முக்கியம். அறிவுனால நம்ம எவ்வளவோ சாதனை கை அடக்கத்துக்குள்ள வந்துருச்சு. எல்லாமே அறிவு தான் காரணம். ஆனா அந்த அறிவினோட உச்சம் வந்து எப்படி வேணா பயன்படுத்துற அளவுக்கு வந்துருச்சு. அப்படி இல்லை, எல்லாத்துக்கும் நல்லதுதான் செய்யும். நல்லதே செய்யறதுதான் அன்பு. அதனால அன்பின் வழியது உயிர்நிலைன்னு யார் சொல்லியிருக்கா? திருவள்ளுவர். யாரு? நம்மளுக்கு எந்த சந்தேகம், எந்த நம்மளுக்கு திடீர்னு ஒரு வாழ்க்கையில ஒரு பிரச்சனை ஏதாச்சும்னா யார்கிட்ட போலாம் அப்படின்னா திருவள்ளுவர்கிட்ட போய் நின்னா போதும். அவர் ஏதாச்சும் ஒரு விஷயத்துல
அதனைத் தொடர்ந்து திருவள்ளுவர் பேரவை செந்தாமரை கண்ணன் அவர்களால் வெற்றிகளாக வாங்க போட்டோ அப்புறம் எடுத்துக்கலாம். துணை செய்ய வாங்க. ஒரு சிறப்பான ஒரு பட்டிமன்றத்தை நமக்கு தந்த நம்முடைய சிறப்பு அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். பரிசு வழங்கப்படுகிறது. இந்த பள்ளியில் எங்களுக்கு உறுதுணையாக இருந்த ஐந்து ஆசிரியர் அவர்கள் அவர்கள் ஆசிரியர் சுதாகர், இந்த ஆசிரியர் பெருமதி பிரபு அவர்கள்.
முதல் பரிசுக்காக அழைக்கிறோம். மிஸ்டிகா அப்படியே நின்னுக்கா. மூணு பேர் வந்தாச்சா? வாங்கப்பா. சாப்பாடுலாம் செமிச்சிருக்குமே.
கல்லூரி நிலை கவிதை போட்டி. கல்லூரி நிலை கவிதை சேர்ந்த அனுசி அவர்களை முதல் பரிசு பெறுவதற்காக அந்த மேடை. ஆறு ஏழு எட்டு பேச்சு போட்டி மெட்ரிக் பள்ளியைச் சேர்ந்த காயத்ரி. இது பேச்சு போட்டி. ஆமா, பள்ளியைச் சேர்ந்த ஹன்சிகா அவர்களை அரங்கம் அன்போடு அழைக்கிறது. மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி அன்போடு அழைக்கின்றது. பேச்சு போட்டி. இப்ப இந்த பேச்சு போட்டியில கலந்துக்கிட்டவங்க இல்ல, பரிசு வாங்கினவங்க.
பரிசு பரிசு.